கண்ணபிரான் பகவத்கீதையில பெரிய விஸ்வரூபம் எடுத்து அர்ஜுனனுக்கு காமிச்சான். ஆனா அந்த விஸ்வரூபத்தை சேவிச்சுட்டு அர்ஜுனன் என்ன சொன்னான்னா, இப்படிப்பட்ட வடிவம் அடியனுக்கு வேண்டாம், நீ எங்கும் பரவியவன்னு தெரியறது, அடியனுக்கு என்ன வேணும்னா நீ ஏற்கனவே எப்படி நாலு கை சங்கு சக்கரம் உனக்குன்னு ஒரு வடிவம் இருக்கு இல்லையா, அந்த வடிவில் உன்னை காண விரும்புகிறேன்னு கண்ணபிரான்ட்ட அர்ஜுனன் சொல்றான். இதன் முழு விவரம் ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்துல பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தாறாவது ஸ்லோகத்தில் நீங்கள் கண்டுகொள்ளலாம். ஆக விஷயம் என்னன்னா, பக்தன் அப்படித்தானே விரும்புவான். அதனால நீ முதல் தனி வித்தா இருந்துட்டு போ, ஆனா அடியேன் என்ன விரும்புறேன்னா முதல் தனி உன்னை உன்னை எனை நாள் வந்து கூடுவன் நான். எப்படி அழகா பதில் சொல்லியிருக்கார் பாருங்க நம்மாழ்வார். முதல் முதல்வனாக இருந்து உலகை ஆள்கிறாயே, அப்போ முன்னடியில முதல்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு படைப்பாளின்னு அர்த்தம். ரெண்டாவது அடியில வர முதல் இருக்கே, இந்த முதலுக்கு முதல்வனாக இருந்து ஆள்பவன் அர்த்தம். இந்த உலகத்துக்கெல்லாம் முதல்வனாக ஆள்வதற்காக நீ வைகுண்ட லோகத்தில் எழுந்தருளி இருக்கிறாயே, எப்படி எழுந்தருளி இருக்கேன்னா தனி, தனினா தனித்த வடிவத்தோடு. அந்த மாதிரி வடிவம் வேற யாருக்குமே கிடையாது. அப்போ எல்லா பொருளுக்குள்ளும் நிறைந்திருப்பதுங்கிறது பொதுவான வடிவமா, வைகுண்டத்தில் இருக்கும் திருமேனிங்கிறது தனி வடிவமா. இன்னைக்கும் நாம கோவிலுக்கு போனா பொது வழி தனி வழிங்கிறா. பொது வழிங்கிறது ஜெனரல் கியூ, தனி வழிங்கிறது ஸ்பெஷல் கியூ. அது போல எங்கும் பரவிய நிலைங்கிறது ஜெனரல் கியூ மாதிரி, வைகுண்டத்துல திருமேனியோடு இருப்பதுங்கிறது தனி வழி ஸ்பெஷல் கியூ மாதிரி. அதுக்காக ஸ்பெஷல் கியூனா இது பணம் கட்டினா அனுபவம்னு இல்ல, பக்தி இருக்கவாளுக்கு தான் அந்த அனுபவம். அப்போ பக்தி இல்லாதவர் இருப்பவர் எல்லோருக்கும் திவ்யாத்ம சுரூபம்ங்கிறத உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வரலாம், வராமலும் போகலாம். ஆனா திருமேனிங்கிறது பரம பக்தர்களுக்கு மட்டுமே நீ அனுபவமாக கொடுக்கக்கூடிய. அப்ப பக்திங்கிற சீட்டு இருந்தா ஸ்பெஷல் கியூல போலாம். அப்படிப்பட்ட தனி தனித்து அடியார்களுக்காக தனித்து வடிவத்தோடு இருக்கிறாயே, அப்படிப்பட்ட உன்னை உன்னைன்னார். முதல் தனி உன்னை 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 வந்து நான் அடையணும்னார். அது என்ன உன்னை உன்னைனா, வெறுமன உன்னைன்னு சொல்லிட்டா அது திவ்யாத்ம சுரூபமா இருந்தாலும் பரவாயில்ல, திருமேனியா இருந்தாலும் பரவாயில்லன்னு அர்த்தம். உன்னை உன்னைனா நீயாக இருக்கக்கூடிய உன்னைன்னு அர்த்தம். உன்னை நீயான வடிவத்தில். ஏன்னா ஒரு மரம் கூட பெருமாளின் வடிவமா இருக்கும், ஒரு தூண் கூட பெருமாளின் வடிவமா இருக்கும். அந்த உன்னை வேண்டாம், உன்னை உன்னை உனக்கே உரித்தான திருமேனியோடும் விளங்கி அந்த திருமேனிக்குள்ளும் நீ திவ்யாத்ம சுரூபத்தோடு விளங்குவாயே. அப்ப திருமேனியிலையும் நீதான் இருக்கணும், திவ்யாத்ம சுரூபத்திலையும் நீதான் இருக்கணும். இதைத்தான் ஸ்வரூப வியா வியாப்தி விக்கிரக வியாப்தின்னு டெக்னிக்கலா சொல்லுவா. ஸ்வரூப வியாப்தினா உள்ள பெருமாள் நிறைஞ்சிருக்கார், வெளியில அவர் வடிவமாக தெரியாது. விக்கிரக வியாப்தினா உள்ளேயும் நிறைஞ்சிருக்கார், வெளியேயும் அவருடைய திருமேனி வடிவமாகவே தெரியும். அப்ப எனக்கு உன்னை உன்னை சொரூப வியாப்தியும் வேணும், விக்கிரக வியாப்தியும் வேணும்.